அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெக்கேஷன் விட்டாச்சு, குழந்தைகளை கூப்பிட்டு நம்ம ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கெல்லாம் போகணும்னு நினைப்போம். குழந்தைகளும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. சரி, எப்பவும் ரெகுலராக போகிறது இல்லாமல் புது புது இடங்களுக்கு போகணும், அவங்களுக்கும் காமிக்கணும், நம்மளும் என்ஜாய் பண்ணணும்னு நாமளும் நினைப்போம் இல்லையா? அதே போல் தான் நான் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்த மாதிரி குருவாயூர் போயிருந்தோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த குருவாயூர் போகிற வழியில் நாங்கள் 2 நாள் பிளான் பண்ணியிருந்ததில் ஃபஸ்ட்டு டே மார்னிங் வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் நேரமேவே கிளம்புனதுனால திருச்சூரில் போய் திருச்சூரில் வடக்குநாத சுவாமி கோயிலில் சாமி கும்பிட்டு, அங்கே சாமி கும்பிட்டு வெளியே வரும்போதே பார்த்திங்கன்னா நடையெல்லாம் அடைக்கிற டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு எந்த கோயிலுக்கும் போக முடியாது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. அதே போல் அன்னைக்கு திருச்சூர் ஜூ பார்க்கலான்னு பிளான் பண்ணோம். ஜூவும் அன்னைக்கு க்ளோஸ்டு. அதனால் சரி அடுத்த பிளான் என்ன அப்படிங்கும்போது பொண்ணுங்க வந்து வீட்டில் இருக்கும்போதே நம்ம குருவாயூர் போகிறோன்னா பக்கத்தில் எது எந்த பிளேஸ் எல்லாம் கவர் பண்ணி பார்த்துட்டு வர முடியும் என்னங்கிறதெல்லாம் சர்ச் பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தங்காட்டி அவங்களும் பார்த்துருந்தாங்க. பார்த்ததில் நிறையா இன்ஸ்டாகிராமில் எல்லாமே வந்து ஸ்நேகதீரம் பீச்சுன்னு சொல்லி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரிவ்யூ எல்லாம் பார்த்துருந்தாங்க. சரி அது வேணால் போகிற வழியில் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்த இடம்தான் சினேகதீரம் பீச். ஆனால் நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்ப்புகளோட போன அளவுக்கு அங்கே பெருசாக எதுவும் சொல்ல முடியாது. அதாவது ஒரு நல்ல பீச் அவ்வளோதானே ஒழிய ரொம்ப இதில் நம்ம இன்ஸ்டாகிராமில் இதுல எல்லாம் பார்க்குற மாதிரி ரொம்ப பெரிய அங்கே இதெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து நல்ல பீஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னென்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஒரு இடத்துல ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் க்ரௌடாகவும் இருந்தது. அங்கே அலையெல்லாம் நல்லா ஃபோர்ஸாக வந்துட்டு நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. அந்த இடம் ரொம்ப கூட்டமாகவும் ரொம்ப வெயிலாகவும் இருந்ததுனால சரி அப்படியே கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம், நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வீடியோலாம் போட்டிருந்தாங்க. சரி அந்த இடங்கள்லாம் எது எது அது மாதிரி எல்லாம் ஏதாவது இது பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்னு பார்க்கலான்னு உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டாக, அதாவது பீச் ஓரங்களில் ப்ரைவேட்டாக ஒரு சில கடைகளும் அங்கே வந்து பே பார்க்கிங்கும் இருந்தது. அது மாதிரி ஒரு சில இடங்கள்ல நாங்களும் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு, ஆனால் நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆஃப்டர்நூன், அதாவது நல்ல வெயிலான மதிய நேரம். அதனால் பீச்சில் போய் பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா கோவிலில் போய் நைட் தரிசனம் பார்க்க முடியாது. அதனால் நம்ம போன நேரத்தில் எந்த அளவுக்கு அந்த இடத்த சுற்றி பார்க்க முடியுமோ பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தோம். நல்ல வேளையாக வண்டியில் வந்து கொடை இருந்தது. கொடை எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் அங்கே கொஞ்சம் தள்ளி நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய க்ரௌடெல்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தது. அந்த இடத்துல போய் அந்த கடலோட அழகையெல்லாம் ரசிச்சுட்டு அங்கெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம்.
என் பொண்ணுக்கிட்ட எங்களை கொஞ்சம் எடுத்து கொடுங்கம்மா, நானும் அப்பாவும் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னங்காட்டி சரின்னு சொல்லி அவங்களும் அழகாக எடுத்து கொடுத்தாங்க. எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் பேசிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா அழகாக விளையாண்டுட்டு இருந்தது. அதாவது அலை வரும்போது அதில் ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகளோ இல்லை மீன் எல்லாம் வந்தால் அதை பிடிக்கிறது. அதே அந்த அலை வந்து அதை தொட வரும்போது ஓடி வர்றது, அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு நாங்கள் சரின்னு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதனால் வந்து பொதுவாக இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும் யூடியூப்லேயே ஆகட்டும் ஒரு இடம் சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு போக வேண்டாம். அதை வந்து நல்லா சர்ச் பண்ணி யாராவது அங்கே பக்கத்தில் தெரிஞ்சவங்க அது மாதிரி எல்லாம் இருந்தால் அவங்கக்கிட்டையும் விசாரிச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு.